இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
Bhuvanagiri பகுதியில் ஐந்து கோவில்களின் உண்டியல்களை உடைத்து திருடிய நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி பகுதியில் சில வாரங்களுக்கு முன்பு ஒரே இரவில் நான்கு கோவில்கள் உண்டியல்கள் உடைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி பலருக்கும் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்தது. மீண்டும் அதேபோல் கிலாவடி நத்தம் பகுதியில் உள்ள ஒரு கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் அடுத்து எங்கு திருடு போகுமோ என்று எண்ணியிருந்த வேளையில் உண்டியல்கள் உடைத்து கைவரிசையை காட்டிய நபர்களை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அதன்படி சேப்லா நத்தம் கிராமத்தை சேர்ந்த சுரேஷ், குலோத்துங்கன், கீழ்பாதி குரவன்குப்பன் குமரேசன், சக்தி தினேஷ்குமார் ஆகிய நான்கு பேரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள தமிழ்ச்செல்வன், ஆலி ஆகிய இருவரையும் தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்களும் மற்றும் தலைமறைவான குற்றவாளிகளும் சிதம்பரம் உட்கோட்டத்தில் ஐந்து கோவில்களிலும், பண்ருட்டி உட்கோட்டத்தில் ஆறு கோவில்களிலும், குறிஞ்சிப்பாடி பகுதியில் ஏழு கோவில்களிலும், வடலூர் மேட்டுக்குப்பம் பகுதியில் ஒரு கோவிலிலும், முட்லூர் பகுதியில் ஒரு கடையை உடைத்து திருட்டு என மொத்தம் இருபது இடங்களில் இவர்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கைது செய்யப்பட்ட நான்கு பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
கடலூர் பகுதியில் வீடு புகுந்து பெண்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி நகைகளை பறித்து சென்ற ஐந்து வாலிபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மஞ்சக்குப்பம் தட்சிணாமூர்த்தி நகரை சேர்ந்தவர் சந்திரன் என்பவரது மனைவி செல்வி. இவர் கடந்த ஆறாம் தேதி வீட்டில் இருந்தபோது மாலை சுமார் நான்கு மணி அளவில் இவரது வீட்டிற்குள் புகுந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் செல்வியிடம் கத்தியை காட்டி மிரட்டி அவர் அணிந்திருந்த மோதிரம், மூக்குத்தி, கம்மல் உள்ளிட்ட நகைகளை பறித்து சென்றனர். இதேபோல மஞ்சக்குப்பம் கிழக்கு வேணுகோபாலபுரத்தை சேர்ந்த அன்பழகனின் மனைவி கௌரி என்பவர் கடந்த ஒன்றாம் தேதி வீட்டில் இருந்தபோது அங்கு புகுந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் கௌரியின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி அவர் அணிந்திருந்த நகைகளை பறித்து சென்றனர். இந்த இரண்டு சம்பவங்கள் குறித்தும் கடலூர் புதுநகர் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் நகைகளை பறித்து சென்ற மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் இந்த கும்பல் கடலூர் குண்டுசாலை ஹவுசிங் போர்டு பகுதியில் மறைந்திருப்பதாக காவலர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஆய்வாளர் குருமூர்த்தி தலைமையில் துணை ஆய்வாளர்கள் கதிரவன், ரவிச்சந்திரன், சிறப்பு துணை ஆய்வாளர் மூர்த்தி மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த ஐந்து பேர் கொண்ட கும்பலை பிடிக்க முயன்றனர். காவல்துறையினரை கண்ட அவர்கள் அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றனர். இதில் காவல்துறையினர் துரத்தியதில் மூன்று வாலிபர்களின் காலில் முறிவு ஏற்பட்டது. அவர்களை மீட்டு காவல்துறையினர் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் இருவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் கடலூர் எஸ் என் சாவடியை சேர்ந்த இளங்கோவன் மகன் தங்கபாண்டி, திருப்பாதிப்புலியூரை சேர்ந்த ராஜேந்திரன் மகன் சதீஷ் என்கிற ஹரிதாஸ், குப்புசாமியின் மகன் ஜீவானந்தம், குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள பாச்சரப்பாளையத்தை சேர்ந்த பழனிசாமி மகன் அருகிருஷ்ணன், திருப்பாதிப்புலியூரை சேர்ந்த நரசிம்ம பாரதி மகன் சின்னசாமி ஆகியோர் என்பது தெரியவந்தது. இதில் தங்கப்பாண்டியன், சதீஷ், ஜீவானந்தம் ஆகியோருக்கு காலில் முறிவு ஏற்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஐவரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மோதிரம், மூக்குத்தி, கம்மல், கைச்செயின், கொலுசு ஆகிய நகைகளை பறிமுதல் செய்தனர். கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து கடலூர் பகுதியை சேர்ந்த முன்னூறு பேரிடம் நான்கு கோடி ரூபாய் மோசடி செய்த இரண்டு பெண்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் செம்மண்டலம் வில்வராயநத்தம் பகுதியைச் சேர்ந்த பாரதி என்பவர் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். அதில் தன்னுடன் பள்ளியில் படித்த சித்திரப்பேட்டையை சேர்ந்த ரெஜினா என்பவரை திருமண நிகழ்வு ஒன்றில் சந்தித்து பேசிய போது கும்பகோணத்தில் கிரிப்டோ கரன்சி என்ற பெயரில் நிறுவனம் நடத்தி வருவதாகவும் அதில் அவர் ஏஜென்ட்டாக உள்ளதாகவும் தெரிவித்து அந்த நிறுவனத்தில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் பதினெட்டு மாதத்திற்கு மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் வீதம் நிறுவனம் வழங்கும் என்றும் பிற அசல் பணத்தையும் திருப்பிக் கொடுத்து வருவார்கள் என்றும் இந்த நிறுவனத்தில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த பல பேரிடம் பணம் வசூல் செய்து கட்டியுள்ளேன், இதன் மூலம் நிறைய பேர் லாபம் அடைந்திருப்பதாக தெரிவித்து ஆசை வார்த்தை கூறியதை நம்பி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தை அவரிடம் கொடுத்து அடுத்த மாதம் லாபத்தொகை என முப்பதாயிரம் ரூபாய் பெற்றேன். இதனால் அவரை முழுமையாக நம்பிய நிலையில் ரெஜினா கடலூர் முதுநகர் ஐந்து கிணற்று மாரியம்மன் கோவில் எதிரே தனியார் நிதி நிறுவன அலுவலகம் அமைத்து சித்திரைப்பேட்டை, சாமியார்பேட்டை, தம்மனாம்பேட்டை, அன்னப்பன்பேட்டை, குமாரப்பேட்டை, மடவப்பள்ளம், நஞ்சிலங்கம்பேட்டை, தேவனாம்பட்டினம், எஸ்புதூர் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த சுமார் முன்னூறு பேரிடம் நான்கு கோடி ரூபாய் பணத்தை பெற்ற ரெஜினா உள்ளிட்ட நான்கு பேரும் தலைமறைவாகினர். இது தொடர்பான மனுவை பெற்ற காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் விசாரணைக்கு உத்தரவிட்டார். இதற்கிடையில் ரெஜினா, சங்கீதா ஆகிய இருவரும் புதுச்சேரியில் உள்ள வங்கிக்கு வந்திருப்பதாக தகவல் கிடைத்ததை அறிந்து பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டு பேரையும் பிடித்து கடலூர் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் ஒப்படைத்தனர். அதன் பேரில் அவர்களிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் சுமார் முன்னூறு பேரிடம் நான்கு கோடி ரூபாய் மோசடி செய்ததை ஏற்றுக்கொண்டனர். இதையடுத்து அவர்கள் இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடலூர் விருத்தாச்சலம் தனியார் மண்டபத்தில் கடலூர் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் உடனடி லோன் மேளா, அரசு திட்டம் சார்ந்த கடன் மற்றும் விவசாயம் சார்ந்த லோன் மேளா சேமிப்பு கணக்கு துவங்கப்பட்டு உடனடி கடன் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தனியார் மண்டபத்தில் கடலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் உடனடி லோன் மேளா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உடனடி கடன் வழங்கும் நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் எறையூர், பெண்ணாடம், திட்டக்குடி, விருத்தாச்சலம், தொழுதூர், மங்களம்பேட்டை, மங்களூர், வேப்பூர், கம்மாபுரம், ஸ்ரீமுஷ்ணம் ஆகிய பத்து கிளைகளில் பொதுமக்களுக்கு அரசு திட்டம் சார்ந்த கடன் மற்றும் விவசாயம் சார்ந்த கடன்கள், விவசாயம் சார்பற்ற கடன்கள் வழங்குவதற்கு லோன் மேளா மூலம் வழி காணப்பட்டது. மாவட்டம் முழுவதும் நடத்த திட்டமிட்டுள்ள லோன் மேளாவில் இரண்டாவது கட்டமாக விருதாச்சலத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்ற மகளிர் குழுவினருக்கு உடனடியாக கடன் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வங்கி பணியாளர்கள், மகளிர் குழுவினர், பொதுமக்கள், விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.